வணக்கம் நேர்களே. 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, முயற்சி வெற்றி தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். வாக்குவாதங்களை தவிர்க்க முடியாது. மிதுன ராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். மனதிலே நிம்மதி ஏற்படும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கடகராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. எதிர்பாராத பண அதிர்ஷ்டம் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். சிம்மராசி நேர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. வேலை பல அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். வீண் பயத்தால் மனசோர்வு ஏற்படும். எனவே தைரியமாக செயலாற்றுங்கள். திட்டமிடல் மிக மிக அவசியம். கன்னிராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதிக முயற்சி தேவை. அலைச்சல்கள், தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் முயற்சியால் வெற்றியாக்கலாம். தன்னம்பிக்கை இழக்காது தைரியமாக செயலாற்றுங்கள். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இறை வழிபாடு மிக மிக அவசியம். பொறுமை நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உங்கள் முயற்சியை வெற்றி தருவதற்கான வாய்ப்புகள் தென்படும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி ஏற்படும். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேர்களே, நிதானம் தேவை. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வண்டி வாகன யோகம் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். மீனராசி நேர்களே, பொறுமை அவசியம். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.